வருக வருக என்று விழாக்குழு சார்பாக உங்களை வரவேற்கின்றோம். நல உதவி திட்டங்கள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட P P F மாநில பொதுச் செயலாளர் அருமைக்கு பெருமைக்குரிய அன்பிற்கினிய சகோதரர் லைன் சி பாலகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கமும் இராயபுரம் ஹெரிடேஜ் அரிமா சங்கமும் போலீஸ் பப்ளிக் பிரண்ட்ஸ் அசோசியேஷனும் ஜீனியஸ் ரிப்போர்ட்டர் மற்றும் ஓம் சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸும் இணைந்து நடத்துகின்ற இந்த பகுதியில் உள்ள நம்முடைய பொதுமக்களுக்கு அதிலே கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையும் இப்பகுதியிலே வாழ்கின்ற பொதுமக்களின் அதாவது அவர்கள் உதவி பெறும் விதமாக இலவச கண் சிகிச்சை முகாமும், அதை அடுத்து ஆதரவற்ற பெண்களுக்கு சேலைகள் வழங்குவதும் மற்றும் ஊனமுற்றோருக்கு மூன்று சக்கர சைக்கிள் வழங்கும் விழாவும் மிக சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது.
மற்றும் போலீஸ் பப்ளிக் பிரண்ட்ஸ் அசோசியேஷன் திருவள்ளூர் மாவட்டம் ஜீனியஸ் ரிப்போர்ட்டர் ஓம் சக்தி லேண்ட் புரமோட்டர்ஸ் இணைந்து வழங்கும் இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்டுடைய தலைவர் எங்கள் பாசமிகு தலைவர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்களே, இந்த விழாவிற்கு வரவேற்புரை வழங்க வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் மாநில செயற்குழு உறுப்பினர் கே சங்கர் அவர்களே, தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற வட சென்னை மாவட்டத்துடைய தலைவர் அமைப்பு சாரா சங்கத்தின் மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் எஸ் எழில் சம்பத் அவர்களே, முன்னிலை பொறுப்பை வருகை கொண்டிருக்கின்ற பி கே ராஜ்குமார் அவர்களே, சேகர் அவர்களே, மோகன் அவர்களே, பாலாஜி அவர்களே, பாண்டுரங்கன் அவர்களே, சேது அவர்களே, கல்வி ஊக்கத்தொகை ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வருகின்றது. நம்முடைய ஒரே நோக்கம் பொதுமக்களுக்கு சேவை செய்வது மட்டும்தான். இந்த சேவை திட்டங்களை நம்முடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் சீரும் சிறப்புமாக செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சங்கம் ஒரு சிறிய தொண்டு நிறுவனமாக தான் உருவாக்கப்பட்டு இன்று ஆலமரம் போல் தழைத்து ஓங்கி நம்முடைய சங்கத்திற்கென்று ஒரு பத்திரிகை உருவாக்கினோம். ஜீனியஸ் ரிப்போர்ட் என்ற பத்திரிகை உருவாக்கி இன்று தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய பத்திரிகை சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக ஜீனியஸ் டிவி என்ற வெப் டிவியும் ஆரம்பித்து அதுவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. சென்ற மாதம் நம்முடைய ஜீனியஸ் ரிப்போர்ட்டர் தமிழ் மாதம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் சேவை நேர திட்டங்களை வழங்குகின்ற பொதுமக்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் சமூக சேவகர்களுக்கும் விருதுகளை வழங்கி நாங்கள் கௌரவித்து வருகின்றோம். அதேபோல் சென்ற ஆண்டு ராஜ அண்ணாமலை மன்றத்தில் நம்முடைய பத்திரிகை சார்பாக ஜீனியஸ் அவார்ட் என்ற விருதினை பொதுமக்களுக்கு கல்வியாளர்களுக்கும் வழங்கி கௌரவித்தோம். அதே போல் ஏழை எளிய மக்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நல உதவி திட்டங்களை மாநில மாவட்டம் சார்பாக வழங்குகின்றோம். தையல் இயந்திரம், புடவைகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு கண் சிகிச்சை முகாம், மருத்துவ முகாம், இப்படி பல அரிய சேவைகளை செய்வதை என்றே ஒரே குறிக்கோளாக ஏற்று நம்முடைய சங்கம் செயல்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக மணலி பகுதியில் மணலி நகரின் நிர்வாகிகள் அருமை சகோதரர் பா மாபு பாஷா அவர்களும் மற்றும் அவரோடு இணைந்து ராஜேந்திரன் மற்றும் அவருடைய அன்பு சகோதரர்களும் அந்த பகுதியில் சீரும் சிறப்புமாக ஒரு விழாவை ஏற்பாடு செய்து சிறப்பாக செய்து காட்டினார்கள். அதேபோல் நம்முடைய நிர்வாகிகள் இரவு காவல் ரோந்து பணியையும் செவ்வனே செய்து காவலர்களுக்கு உதவியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக ஏழைகளுக்கு உதவி செய்வதும் பொதுமக்களுக்கு பல உதவிகளை செய்வதும் குறிக்கோளாக ஏற்று நாம் நடத்துகின்ற இந்த அமைப்பு மென்மேலும் வளர வேண்டும் என்றால் உங்களுடைய முழு ஒத்துழைப்பும் உங்களுடைய பேராதரவும் வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு எனக்கு பின்பாக மற்றும் நிர்வாகம் உரையாற்ற வேண்டும், பொதுமக்களின் நல உதவிகள் வழங்க வேண்டும். நேரத்தின் அருமை கருதி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண் சிகிச்சை முகாம், ஆதரவற்ற பெண்களுக்கு சேலைகள் மற்றும் ஊனமுற்றோருக்கு மூன்று சக்கர சைக்கிள் வழங்கும் விழாலாம் போட்டிருக்காங்க. நேரம் ரொம்ப டைம் ஆகிட்டே போகுது பேசுறதுக்கு எல்லாருக்கும். எப்போ இதெல்லாம் கொடுத்து முடிக்க போறேன்னு தெரியல. அதான் ஒருத்தர் பேசும்போது கேட்டாரு, நான் எவ்வளோ நேரம் பேசலாம்னு சொல்லிட்டு. அரை மணி நேரம் பேசலாமா, இல்லை பத்து நிமிஷம் பேசலாமா, இல்லை ஒரு மணி நேரம் பேசலாமான்னு கேட்டாரு. ஜனங்க சொன்னாங்க, அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் இல்லை, நீங்கள் ரெண்டு மணி நேரம் கூட பேசுங்க, ஆனால் நாங்கள் அஞ்சு நிமிஷம் தான் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இங்கே யாரும் கேட்கக்கூடாது. பேச வேண்டிய விஷயங்கள் நிறையா வந்து மேடம் ரொம்ப உடல் சொன்னாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. ஒருத்தர் இப்பதான் ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தார். அப்புறம் நிகழ்ச்சி நடத்துறவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, என்னங்க எவ்வளோ நேரம் பேசிட்டீங்களே? இல்லை நான் வாட்ச் கட்டி வர மறந்துட்டேன், அதனால எனக்கு டைம் போகிறதே தெரில. சரி வாட்ச் தான் கட்டல, பின்னாடி கேலண்டர் கூட பார்க்கல நீங்க. அப்பதான் தெரியும் பல நாள் அவர் பேசிட்டு இருக்காரு. ஒரு பெரிய ஒருத்தர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அவருக்கு நிறைய பிசினஸ் இருந்துச்சு. அதே சமயத்தில் அவர் ஒரு பெரிய அமைப்பினுடைய அமைப்பை வழிநடத்திட்டு வந்தார். அவருக்கு முழுக்க முழுக்க ஓய்வு எடுக்கணும்னு டாக்டர் சொல்லிட்டார். இப்போ அந்த பொறுப்பை யாருக்கு பிரிச்சு தர்றது? பெரிய பையனுக்கு எந்த பொறுப்பு தர்றது, சின்ன பையனுக்கு எந்த பொறுப்பு தர்றது? ரெண்டு பேருமே எல்லா பொறுப்பையும் கேட்கறாங்க. இயக்கத்தை யார்கிட்ட ஒப்படைக்கிறது, மற்ற குடும்ப விஷயத்தை யார்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டார். ஒரு நாள் கோயிலுக்கு போனாரு. அப்போ அங்க இருக்கிற ஒரு அவருடைய குருநாதர், ஏன் ஒரு மாதிரி இருக்கிறார்? இல்லை இருக்கிற மாதிரி ரெண்டு பசங்களுக்கு யார் பொறுப்பு தர்றதுன்னு தெரியல அப்படின்னாரு. ரெண்டு பசங்களையும் வர சொல்லுன்னார். ரெண்டு பசங்களும் கோயிலுக்கு வந்தாங்க. அப்போ அவர் சொன்னாரு, முதல்ல ஒருத்தனை கூப்பிட்டு, பெரியவனை கூப்பிட்டு, அந்த குளத்துக்கு போ, அது குனிஞ்சது தண்ணியை பார், உனக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்துட்டு வந்து சொல்லு அப்படின்னாரு. முதல்ல ஒருத்தர் போனாரு, அந்த குளத்துல இருக்க தண்ணியை பார்த்தாரு.
வந்தாரு. பாத்தியா? பார்த்தேன், என்ன தெரிஞ்சுது? என்னுடைய முகம் தெரிஞ்சதுன்னு சொன்னார். உங்களுடைய ரெண்டாவது பையனை அனுப்புங்க, அவர் போய் பார்க்க சொல்லுங்கன்னாரு. ரெண்டாவது பையன் நேரம் போனா அதே மாதிரி அதே தண்ணியில பார்த்தான். இங்க வாங்க கூப்பிட்டாரு. தண்ணியை பார்த்தியா அப்படின்னாரு. பார்த்தேன், என்ன தெரிஞ்சதுன்னு கேட்டார். தண்ணிக்குள்ள மீன் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னார். உடனே அவர் சொன்னாரு அவங்க அப்பா கிட்ட, நீங்க எவ்வளவு நாள் கன்ஃபியூஸ் ஆயிருந்தீங்களே, நான் சொல்றேன், தண்ணியில முகம் தெரிஞ்சதுன்னு சொல்றவங்ககிட்ட வீட்டு சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் விட்டுருங்க, ஆனா தண்ணிக்கு அந்த பக்கம் இருக்கிற மீன் தெரிஞ்சுன்னு சொன்னார் பார்த்தீங்களா உங்களுக்கு ரெண்டாவது பையன், அவன் வந்து அவரை நீங்க தலைவராக்குங்க, உங்களுடைய இயக்கத்துக்கான பொறுப்பை அவன்கிட்ட கொடுங்க, இதுதான் சால்வேஷன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க அப்பா கன்ஃபியூஸ் ஆயிட்டார். அது எப்படிங்க நான் பல நாளா டிசைட் பண்ண முடியாத விஷயத்தை எப்படி சொல்றீங்க, தண்ணியில பாக்குறதுக்கு இதுல போய் என்ன தெரிஞ்சதுன்னு. அப்ப அவர் சொன்னாரு, பெரியவன் நேரம் போனா தண்ணியில வந்து அவனுடைய முகத்தை பார்த்தான். ஸோ அவன் தன்னை பத்தி மட்டுமே தான் சிந்திச்சான். ஆனா ரெண்டாவது பையன் அதே தண்ணியில அதையும் தாண்டி இருக்கிற தண்ணிக்குள்ள இருக்கிற மீனை பார்த்தான். எப்ப ஒருத்தன் தன்னை பற்றி நினைக்காம அதையும் தாண்டி மற்றவருக்காக நினைக்கிறான், அவன் தலைவனாக வருவான்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் நமக்கு வந்திருக்கக்கூடிய பொன்குமார் சார் அவர்கள். இதுல வந்து முன்னாள் வாரிய தலைவர்னு போட்டிருக்காங்க. வாரியத்துக்கண்டா முன்னாள் தலைவராக இருக்கலாம். உழைக்கும் தொழிலாளர்களுக்கு இந்நாள் மட்டும் இல்லை எந்நாளும் தலைவராக இருக்கக்கூடியவர் தோழர் பொன்குமார் சார் அவர்கள். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறாங்கன்னு சொன்னோன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். கண்டிப்பா இதில் அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு. நலத்திட்ட உதவிகள் கொடுக்கறது யாருங்கிறது ரொம்ப முக்கியம், நடத்துறது யாருங்கிறது முக்கியம், அந்த பலன் கரெக்டானவங்களுக்கு போய் சேர்ந்தாங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு எல்லாமே சரியான ஒரு நிகழ்வா வந்து இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து மேடம் சொன்ன மாதிரி எல்லாமே சுயநலம் ஆயிடுச்சு. ஒரு கவிஞன் ஒரு கவிதை எழுதியிருந்தான், தேசிய கொடி கூட பூக்களை லஞ்சமா கொடுத்தா தான் மேல போய் ஏறுது, மேல போய் பறக்குதுன்னு சொல்லி, அது கூட லஞ்சம் தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துலதான் இருக்கு. கடைசியா தலைவர் பேசுறது கேட்கணும்னு தான் நான் முக்கியமா வந்தேன். அதனால ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இங்க எல்லாரும் இந்த நிகழ்ச்சி நடத்துறவங்க மற்றவங்களுக்காக பேச வந்திருக்காங்க. நானு இதன் மூலமா ஊக்கத்தொகை மற்ற எல்லா விதமான உதவிகளும் பெற அவர்கள் சார்பாக இந்த விழா நடத்துறவங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன்.
அருமையான திட்டத்தை தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில ஒரு மனிதன் எந்த விதமான ஊனும் இல்லாமல் பிறப்பதுதான் ஒரு நிறைவான மனித வாழ்க்கை.
அதிலே கூட சில பேர் கை இல்லாமல் இருக்கலாம், கால் இல்லாமல் இருக்கலாம், காது கேட்காமல் இருக்கலாம், வாழலாம், வாய் கூட பேசாமல் இருக்கலாம். ஆனால் கண் தெரியாமல் ஒருவன் பிறந்து வாழ்ந்து மடிவது என்பது அதைவிட கொடியது இந்த உலகத்தில் வேறொன்றும் இருக்க முடியாது. உலகத்தையே பார்க்க முடியாத ஒன்று, உணர்வுகளால் மட்டுமே உணர்ந்து கொள்ளக்கூடிய மனித வாழ்க்கை வாழக்கூடிய அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு மறுவாழ்வு அளிக்க வேண்டும் என்பதற்காக கண்ணொளி வழங்கக்கூடிய அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற உங்களை நான் இந்த நேரத்திலே பாராட்டுகிறேன். அதே போல கல்வியை ஊக்கப்படுத்த வேண்டும். கல்விதான் ஒருவனுக்கு சிறந்த எதிர்காலம், அதுதான் சிறந்த சொத்து. எனவே ஒரு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும், அதற்கு எல்லா வகையிலும் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்கிற வகையில் கல்விக்கான ஊக்கத்தொகையாலும் அல்லது அம்பானி போல பதினாறு அடுக்கு மாளிகையில மூவாயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு வீட்டில் வாழக்கூடிய அம்பானியாக இருந்தாலும் அவருக்கும் இந்த முடியாத காலம், முதுமை காலம் இருக்கிற பொழுது அவரும் கொடுமை அனுபவிப்பார். இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தன்னால் ஒரு வேலையை செய்து கொள்ள முடியாத அந்த முதுமை காலம் இருக்கிறது. இந்த முதுமை காலம் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கொடுமையான காலம். இன்றைக்கு கணவன் தும்பினால் தவள் தவள் கொண்டு வந்து நிற்பா மனைவி, பிம்பினால் தண்ணியை கொண்டு வந்து நிற்பா. ஆனால் அதே கணவன் எழுந்திருக்க முடியாது, நடக்க முடியாது, வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்திலே கட்டிலே படுத்துக்கொண்டு அம்மா தண்ணி கொடுன்னு கேட்டு பாருங்க. எந்த மனைவி விக்கல் வந்தால் தண்ணீரோடு ஓடி வந்து நின்றாலும் அதே மனைவி கணவன் கடைசி காலத்தில் மரணப்படுக்கையில் இருக்கிற போது தண்ணீர் என்று கேட்டால், ஏங்க உங்களுக்கு வேலை இல்லையா, அப்பதானே கொடுத்தேன், இருங்க இந்த வேலையை கொடுத்து வரேன்னு. அப்போ அந்த கணவன் நினைத்து பார்க்கிற போது அவனுக்கு இருக்கிற வேதனை இந்த உலகத்தில் வேறு இருக்க முடியாது. அதே போல தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து வளர்ப்பதற்கு தன்னுடைய ரத்தத்தையே அவர் குழந்தைக்கு உணவாக்கி, குழந்தை சாப்பிடணுன்றதுக்காக தான் சாப்பிடாம இருந்து, குழந்தை தூங்கணுன்றதுக்காக இவ தூங்காம இருந்து, இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து கல்ல மண்ணை சுமந்து அவனை படிக்க வச்சு ஆளாக்கி திருமணமானால் எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு தாய் தந்தை பார்க்கிறார்கள்.
ஜேர்னலிஸ்டின் மாநில தலைவர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்களுக்கு போலீஸ் பப்ளிக் பிரண்ட்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் லயன் லீ பரமேஸ்வரன் அவர்கள் நினைவு பரிசை வழங்குவார்.
போலீஸ் பப்ளிக் பிரண்ட்ஸ் அசோசியேஷன் திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக P P F A award சிறந்த சமூக சேவைகளுக்காக வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது டிஎஸ்ஆர் அவர்கள் பரமேஸ்வரன், லயன் லி பரமேஸ்வரன், மாநில தலைவர், போலீஸ் பப்ளிக் பிரண்ட்ஸ் அசோசியேஷன் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவார். அடுத்து P P F A founder Venkatesan அவர்களுக்கு டிஎஸ்ஆர் அவர் சிறப்பு விருதை வழங்குவார்.
சார் இங்கே சார் இங்கே பாருங்க. சார் ஃபோன் எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து சார் ஃபோன் எடுத்து
அடுத்து மாநில பொதுச் செயலாளர் ஐயா லயன் சி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு டிஎஸ்ஆர் சுபாஷ் அவர்கள் இப்பொழுது ஜீனியஸ் P P F A விருதை வழங்குவார்.
சார் இங்கே சார் இங்கே பாருங்க. ஃபோன் எடுத்து ஃபோட்டோ எடுத்து கொடுப்போம். சார் இங்கே சார் இங்கே பாருங்க sir.
Jayakumar அவர்களுக்கு டிஎஸ்ஆர் அவர்கள் இப்பொழுது
அண்ணா, இதுல ஜெயக்குமார் பின்னாடி பின்னாடி இருக்காங்க. இந்த P P F நிறுவனர் அவர் தாங்க.
Photo
திருவாளர் ஓம் சக்தி லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் உரிமையாளர் டி ஜே ஆனந்தன் அவர்களுக்கு பொன் திருவாளர் பொன்குமார் அவர்கள் இப்பொழுது P P F A விருதை வழங்குவார். ஆனந்தன் அவர்களுக்கு P P F A விருதை வழங்கி கொண்டிருக்கிறார்.
wait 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 sir.
திருவாளர் கே சங் திருவாளர் எலி சம்பத் அவர்களுக்கு பொன்குமார், செயலாளர் ஆர் கே பட் we Ravi அவர்களுக்கும் டிஎஸ்ஆர் அவர்கள் P P F A சிறப்பு விருதை வழங்குவார்.
Sir one seven இங்கே சார் இங்கே பாருங்க sir.
திருவள்ளூர் மாவட்ட இணை செயலாளருக்கு டிஎஸ்ஆர் அவர்கள் இப்பொழுது பரிசு வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
Wait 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 wait.
துணைத் தலைவர்
இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க
ஆவடி சிவசங்கரி அவர்களுக்கு
இங்கே பாருங்க இங்கே பாருங்க
திருவாளர் வெங்கடேசன் அவர்கள் P P F A award வழங்குவார்.
சார் இங்கே பாருங்க இங்கே பாருங்க. ஓகே ஆ பாருங்க
ஆர் கே பட் ரவி அவர்களுக்கு,
இங்கே பாருங்க சார் சார் இங்கே பாருங்க சார்.
ஆர் கே பட் முரளி அவர்களுக்கு ஜெயக்குமார் அவர்கள் P P F A விருதை வழங்குவார்.
இங்கே இங்கே பாருங்க மேடம்.
அவர்களுக்கு
அது கூட எடுக்க முடியாது. ஓகேவா? ஓகே
என்னாலும் ஏழை மக்கள் தலைவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பொன்குமார் அண்ணன் அவர்கள் இப்பொழுது எங்களது மரியாதைக்குரிய வட சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் ஐ கேசவன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள்.
சார் இங்கே சார் இங்கே பாருங்க. Thank you sir.
வேளச்சேரியினுடைய அமைப்பு
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் இல்ல குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ, உள்ளம் நல்லா.
ஓகே.
ஷாலினி வரலையாமா? ஷாலினி, காயத்ரி, காயத்ரி, சரி, அவங்க அவங்க சீட்ல உட்காருங்க. இப்ப விழா குழுவினர் அத்தனை பேரும் மேல போயிட்டு இந்த இலவச கண் சிகிச்சை முகாமை பார்வையிட போயிருக்காங்க.
இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாருமா.
கோபப்படுத்தாத வேண்டி தயவு செய்து நீங்க அமைதி காக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உதவி தொகை ஏழை தாய்மார்களுக்கு புடவை வழங்கும் விழா இன்னும் நடைபெற்று இருக்கிறது. இந்த விழா குழுவினர்கள் உங்களுக்கு கொடுப்பார்கள்.
ஸ்பீடா வந்தா உங்களுக்கு நல்லா வரும். மொத்தம் மொத்தம் தான் வரும். சார் இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சார் இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க.